அங்க போய் நம்ம எல்லாரும் என்ன பங்கெடுத்து அதை வாங்கிட்டு வருவோம்.
ஆ சரி சரி, போவோம் போவோம், வா வாங்க போவோம்.
வாங்க.
ஆ
ஆமா,
ஹலோ, போறது ரைட்டு. உலக புகழ்பெற்ற ஜிங்ஜாங் வைத்தியர்னு ஒருத்தர் இருக்காரு. அனைத்து நோய்களையும் குணமாக்குவாராம். அதே போல அந்த நம்ம கொடுக்குற பணத்துக்கு ரெண்டு மடங்கா கொடுப்பாராம். அதையும் நம்ம பார்த்து வாங்கிட்டு
ஆ, வாங்க வாங்க, அந்த டாக்டர் மாட்ட போய் நம்ம நல்லா ஏமாத்திட்டு வருவோம். வாங்க.
அக்கா, இன்னைக்கு காலையில தான்க்கா பேப்பர் நியூஸ் பார்த்தேன். என்ன, உலக புகழ்பெற்ற ஜிங்ஜாங் வைத்தியர் முண்டா இருக்குக்கா, டாக்டர் டுபாக்கூர் எம்பிபிஎஸ். வாங்க அங்கேயே போவோம்.
ஆ சரி, வாங்க போவோம்.
பூரா எக்ஸ்பிரி ஆன மருந்தா இருக்கு. இதை வச்சு எப்படித்தான் பொழப்ப ஓட்டுறதோ.
ஐயா வயிற்றே வலிக்குதுங்கய்யா, ஒரு பக்கம் மொட மொடங்குதுயா, ஒரு பக்கம் சவுண்டு கொடுக்குதுங்கய்யா.
ம் யார் யா? என்ன என்ன வேணும்?
ஐயா வயிற்று வலிக்குதுங்கய்யா, ஒரு மாதிரி மொட மொடங்குதுங்கய்யா, என்னன்னு தெரியல.
வை அடடா, அப்ப நீங்க வைத்தியர்ல பார்க்கணும்.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டுங்கய்யா, இப்ப மொட மொடன்னு இருக்குங்கய்யா, அது என்னன்னே தெரியலையேங்கய்யா.
ஐயா நான் சொல்றது கேளுங்க, நான் வந்து டாக்டர். அடடா,
அதை நீங்க வந்து ஏதாவது டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு மாத்திரை மருந்தை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா.
என்னடா வம்பா போச்சு. ம் இப்படித்தான் ஓடுறது, என்ன பண்றது?
என்ன செய்யுதுன்னே தெரியல. அந்த சவுண்ட் வந்து கேட்கணுமாங்கய்யா உங்களுக்கு?
ம் என்னதையா
அந்த மொட மொடன்னு சவுண்ட் வரும்.
ஐயா நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து
நீங்க அப்புறம் பாருங்க, நீ வந்து போறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப வயிற்று வலியை பாருங்க,
சரி சரி உன் சரி உன் தலையெழுத்தை யார் மாற்ற முடியும்? சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற. ம் என்ன செய்து
பாருங்கய்யா பாருங்கய்யா, வயிற்று வலிக்குதுங்கய்யா, ஒரு மாதிரி மொட மொட இருக்குது.
வைத்த வலிக்குது. கொஞ்சம் கிட்டக்க வா. அப்படி தள்ளி போய் வந்தா எப்படி பார்க்க முடியும்? இருப்பா.
எங்க இங்க வைங்க ஐயா, நெஞ்சில வயிற்றுல வைக்கிற, வயிற்றுல தானே வலி. ஆ வயிற்றுல வச்சு பாருங்க எங்க வலின்னு
என்ன ஒரு மாதிரி பர்ரு சவுண்டு வருது?
அது கேஸ் டபுளுங்கய்யா, என்ன சாப்பிட்டோம்னு தெரியல, அது ஒரு மாதிரியா அப்படியே இருக்கு.
ஆ ஏறு. ஆமா. ம் ம் எங்க? ஆமா, காலைல என்ன சாப்பிட்டீங்க?
ஆ ரெண்டு இட்லி கட்டி சட்னி.
ஐயா வயிற்று வலிக்கு என்ன காரணம் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயா நீங்க கடியாரத்தை பாக்குறீங்கய்யா, நீங்க வயிற்றுல வயிற்றுல வச்சு பாருங்கய்யா.
இல்ல வயிற்றுக்குள்ள கடிகாரம் இருக்கு. ஐயோ எல்லா டைலாக்கும் இப்படி அவசரப்படி பேசுறேன், நான் என்னத்த பண்ணுவேன்?
ஐயா நீங்க கடிகாரத்துல வைக்கிறீங்கய்யா,
அது சரி சரி, ஒண்ணுமில்ல.
வயிற்றுல வைங்கய்யா, பார்த்தா தெரியும்.
எங்கடா அது? இங்க இந்த மாத்திரையை காணோம், எடுத்துட்டு வரலையோ? சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஐயா இந்த இதை ஒரு மூணு சொட்டு சாவுக்கு முன்னாடி ஊத்துங்க.
ஆ ஆ சாவுக்கு முன்னாடியா?
ஆமா, இதை வந்து நைட்டு சாவுக்கு பின்னாடி ஊத்துங்க.
செத்ததுக்கு அப்புறம் எப்படியா ஊத்துறது?
ஐயா அதை சொல்லலையா, இதை சாப்பாடுக்கு முன்னாடியும் இதை சாப்பாடுக்கு பின்னாடி ஊற்றணும். ஐயோ ஐயா.
வயிற்று வலின்னு வந்தா வயிற்று வலியா போயிடுச்சு ஐயா.
சரி சரி கொண்டு போ. இது பீச்சை கொடு, பீச்சை கொடு, பீச்சை கொடு. எடியா பீச்சை? என்ன பீச்சை? ஐயா ஐயா, இவ்வளோ நேரமா?
இந்தாங்கய்யா இந்தாங்கய்யா.
டாக்டர்மா வந்துட போகுது.
என்ன நடக்குறீங்க? கொஞ்ச நேரம் லேட் ஆனா போதுமே, உன் நாடகத்தை ஆரம்பிச்சிருவ.
அம்மா இவ்வளவு நேரம் யார் அவரு? நான் வயிற்று வலியோட வந்து அவர் மருந்துல அவரை கொடுத்தாரு.
ஐயா ஒண்ணும் பயப்படாதீங்க, நம்ம அப்ரண்டிஸ் தான். கரெக்டா தான் மருந்தெல்லாம் கொடுத்துருப்பாரு.
டுபாக்கூர்னு போட்டிருக்கு.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க. மருந்தெல்லாம் கரெக்டா கொடுத்துருப்பாரு. சாப்பிடுங்க. சரியானோடனே உங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் சொல்லி கூட்டிட்டு வாங்க.
சொன்ன உடனே கண்ணாடி விழுந்துருச்சு டுபாக்கூர்னு உடனே.
அப்படிலாம் இல்லை சார், நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் கூட்டிட்டு வாங்க.
இது வேறயா?
ஆமா
சரி மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் நம்ம அப்ரண்டிஸ் நம்ம கூட தானே இருக்கிறாரு, தெரியும். நம்ம கரெக்டா தான் கொடுத்துருக்காரு.
கரெக்டாக தான் கொடுத்துருக்காரா?
ஆ, பயப்படாதீங்க.
நான் பீஸ் வேற கொடுத்துட்டேனே.
பீஸ் இந்த வாங்கி நான் போட்டேன்ல கள்ளப்பட்டியில. ஆ, நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, நல்லா இருமுல்ல? ஒரு பத்து பேருக்கு சொன்னா போதுமா? இல்லை நாலு பேருக்கு சொன்னா போதுமா?
எப்படி நீ நாலு பேர்ட்ட சொல்லுங்க, அவங்க பத்து பதினாறு இருபது நூறு ஆக்கிடுவாங்க.
நாலு பேருக்குன்னு வேற, பத்து பேருக்குன்னு வேற. ஆ சரிங்கம்மா, வர்றேம்மா.
ஏம்மா வந்தாதான் வந்தீங்க, நான் பணம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்திருக்கலாம்ல. என்னம்மா நீ
நான் கொஞ்சம் லேட்டா வந்தா போதுமே. சரி, வெளியில யார் வந்திருக்காங்கன்னு பார்த்து டக்குன்னு கூட்டிட்டு வாப்பா.
இந்த வா அடி ஆத்தி நல்லா நல்லா வாமா வா வா வாமா வாமா வா. காலை நல்லா எடுத்து வச்சா. ஐயே அப்பா என்ன இப்படி வரேன்? ஏ அப்பா இப்படி சாயுது வண்டி. இங்கே வா. ஆ அப்படிங்க மெல்ல மெல்ல மெல்ல.
வலிக்குதுப்பா, நடக்க முடியல, முட்டு வலிக்குது.
அடி ஆத்தி. ஆ மெல்ல மெல்ல.
அப்புறம் அந்த அம்மா எப்படி வருது? நடக்க முடியலன்னு
ஆ
அம்மா
நடந்து தானே வருது.
காலைல தான் இந்தாங்க
நடக்க முடியலையப்பா, கால் வலிக்குதேம்மா.
வாங்கம்மா, இங்க வந்துட்டீங்களா? அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும்.
ஆமா, ரொம்ப முட்டு வலிக்குதுமா, கொஞ்சம்
பேர் என்னதுமா?
ரொம்ப வலிக்குதுமா. லீலா மேரிமா, லீலா மேரிமா.
லீலா மேரியா. எத்தனை வயசாச்சு?
ஏம்மா கால் வலிக்கெல்லாம் வயசை கேட்கலாங்களா?
அப்புறம் மருந்து கரெக்டா கொடுக்கணும்ல.
வயசு
ரொம்ப வெக்கப்படுதே.
என்ன ஒரு குறைச்சல்.
அறுபத்தஞ்சுக்கு மேல போகும்.
ஐயோ.
எவ்வளவு நல்ல மைக்கை வச்சுட்டே பேசுறேன் என்ன?
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சுக்கு மேல போகுதுப்பா. என்னப்பா இப்படி வயசெல்லாம் கேட்காதீங்கப்பா.
சரிம்மா சரிம்மா, உங்க முட்டையை காமிங்க.
வரேம்மா.
அப்ரண்டிஸ் மாசம் மாசம் நிக்காம சுத்தில எடுத்துட்டு வாப்பா.
ஏமா சுத்தி இங்க இருக்கு
ஏம்மா சுத்தியெல்லாம் கேக்குறியா? எதுக்குமா? ஏம்மா சுத்தியெல்லாம் எதுக்குமா கால் வலிக்கு?
முன்ன பின்ன நீ கால் டாக்டர் போயிருக்கியாம்மா?
ஏம்மா பாருமா, சரிம்மா, பாருமா பாருமா பாருமா.
ஆ, பேசாம இருங்கம்மா.
ஏப்பா என்னத்துக்கு சுத்தியல் வைக்க போறாவளோ?
மேடம்
முட்டியில ரொம்ப நட்டெல்லாம் கலண்டு இருக்கும் போலயே.
கொட கொட சத்தம் கேட்குது.
நட்டு கைட்டு இருக்கா? இது என்ன ஆட்டோவா? இது நட்டு கையில என்ன ஸ்கூட்டியா நட்டு கையில?
அப்படி மெதுவா மெதுவா.
என்னம்மா இப்படி சொல்றிய? நட்டு கைண்டுட்டு இருக்கீங்க.
ஏமா உன் முட்டில பூரா நட்டு பூரா கலண்டு போய் கிடக்குமே, பூராத்தையும் டைட் பண்ணதான் சரியா நடக்க முடியும்.
ஐயோ எப்பா, என்னம்மா இப்படி டைட் பண்ணணும்னு சொல்றிய?
இந்த ஆயில்மெண்ட்டை தடவுங்க, நைட் நைட்டு சரியாயிரும். அப்புறம் அப்ரண்டிஸு ஒன்று கேள்விப்பட்டியா?
ஆ என்னம்மா?
இந்த புதூர்ல வந்து கிறிஸ்தவ நலசங்கம்னு ஒன்று இருக்குல்ல, அங்க வந்து பொம்பளைங்களுக்குலாம் பட்டு சேலை தர்றாங்களாம்ல ஃப்ரீயா.
ஏமா
என்னது சரியா?
பட்டிச்சாலையா?
என்னங்க உங்க பீஸ் ஆச்சு, நீங்க ஆச்சு.
என்ன? ஆஹா பாத்தியாமே, நம்மளே ஒரு துபாக்குரு நமக்கு
நம்மளே டுபாக்கூரு, நம்மள அதானே.
ஆமா, அது நம்ம ஒரு உருண்டு திரண்டு பூரா ஒரு நூல் வந்த பயம் இது.
வரட்டும் வரட்டும், நம்மளுக்கு லாபம் தானே.
அதானே என்ன ஒரு அம்மா குடுகுடு பார்க்குற மாதிரி வருது, முகத்துல மறு வச்சுக்கிட்டு அடியாத்தி.
கூட்டிட்டு வாங்க ஃபர்ஸ்ட். எல்லாம் சொல்லாதடா, அப்புறம் நம்மளை கூட்டு வர மாட்டாங்க அடுத்த பேஷண்ட்லாம்.
ஓ வாங்கம்மா வாங்க வாங்க, மூணு பேரும் சேர்ந்தே வாங்க வாங்க.
இந்த
சிங்சான் டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்க வந்திருக்கோம். என்ன எனக்கு ரொம்ப முடியலைன்னு பார்க்க வந்திருக்கேன். அவங்க எங்க இருக்காங்க ஐயா?
நல்லா இருக்கேன், வாங்க வா.
அம்மா எங்களை பார்த்தா டாக்டரா தெரியலையாம்மா?
டாக்டரா நீங்க? அம்மா எனக்கு நாக்குல என்ன வச்சாலும் சரி, அது ஒரு ருசியுமே தெரிய மாட்டேங்குதுமா. மர மர மரன்னு இருக்கு. ஏ ஆமா
மத மதன்னு இருக்கா? என்ன சாப்பிட்டீங்க காலையில?
ஆமா, காலையில ரெண்டு தோசை சாப்பிட்டேன், தக்காளி சட்னி நல்லா நாக்குல வச்சுதாம்மா சாப்பிட்டேன்.
அதுக்கு என்ன வச்சு சாப்பிட்டீங்க? அதை எப்படி சாப்பிட்டீங்க? அப்ப வாயில சாப்பிடல.
வாயில தான் வச்சேன். நாக்குல ருசி.
நாங்களாம் வாயில தான்ப்பா சாப்பிடுவோம்.
ஏமா வாயில ருசி தெரியலன்னு சொன்ன நாக்கு இப்படி கேட்டா என்னம்மா சொல்ல முடியும்?
தம்பி கொஞ்சம் டெஸ்ட் பண்ணணும், ரெடியா இருந்துக்கோ.
ஓகே,
கொஞ்சம் தண்ணி வாங்கம்மா. டார்ச் லைட் இல்லையாடா? நீ என்னத்தை தான் கரெக்டாக எடுத்து வைக்கிற?
எல்லாத்தையுமே வச்சுட்டு வச்சுட்டு.
சார்
அது சரி, நீங்கள் சீக்கிரம் சொன்னீங்க, நான் என்ன பண்ணுவேன்?
கொஞ்சம் நாக்க நீட்டுங்கம்மா. பல்லு விலைக்கு பல மாசம் ஆச்சு போதப்பா. நல்லா நீட்டுங்கம்மா.
ஆ?
ஓடுற தோட்டமே தெரியுதுடா. இந்த ரெண்டாம் நம்பர் மருந்த நாக்குல படாம தொண்டையிலையும் படாம ரெண்டு சொட்டை டப்புன்னு ஊத்தி விடு. ஃபீஸை கொடுத்துருங்கம்மா அப்படியே.
அம்மா என்னம்மா மருந்து ஊத்துறதுனா ரெண்டாம் நம்பர் மருந்து ஊத்துனீங்க, என்ன பெட்ரோல் வாடை வந்துருக்கு?
இந்த பாருங்க, உங்க நோய் டக்குன்னு சரியாயிருச்சு பாத்தீங்களா? அந்த மகி மருந்தோட மகிமையே மகிமைதாம்மா.
ஏமா ஆ
கிளம்புங்கம்மா, நோய் சரியாயிருச்சு.
கொண்டாங்க, பீஸை கொடு, பீஸை கொடு, பேசாத, பீஸை கொடு.
சரிதாம்மா, வாங்கிட்டாங்கப்பா.
வாங்கியாச்சா? எங்க வாங்க?
சரி, நல்லா ஏமாத்துறோம். நாங்க ஏமாத்தா நீங்க எங்களை ஏமாத்திட்டீங்க.
வச்சமுட ஆப்பு. அடுத்து வாங்க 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 வாங்க.
வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம்மா.
உங்க பேர் என்னது?
என் பேர் அமளிமா.
இப்போ ஒரு அமளி வந்துட்டு போனாங்க.
என் பேர் அமளிதாம்மா.
ஓஹோ, உங்க பேரு அமளி. வயசு என்னமாச்சு?
ஐம்பத்தி ஏழு.
உங்களுக்கு என்ன செய்த?
எனக்கா ஞாபக சக்தி குறையுதுங்கம்மா. ஒரு ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலோ என்ன சாப்பிட்டாலோ எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குது.
ஓஹோ, சரி. காலையில என்ன சாப்பிட்ருப்பீங்க?
காலையிலையா? காலையில் என்ன சாப்பிட்டேன்? இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. ஃபீஸு வந்து ஐநூறுரூவாம்மா. கொண்டு வந்திருக்கீங்களா? ஓகேம்மா. ஆமாம்மா. ஞாபகம் மறதிக்கு என்ன செய்யறது?
எதை பார்த்து கேளுங்க, கேள்வி கேளுங்க, போட்டு ஓட்டி விடுவோம். இத்தனை நேரம் ஓட்டி விட்டோம்ல, இப்படித்தானே உழப்புங்க.
ஆ, இந்த அம்மாக்கு பேசாம அந்த ரெண்டாம் நம்பர் மருந்து ஊற்றி விட்டா என்ன?
அதுக்கு
இப்பதான் அந்த அம்மாவுக்கு ரெண்டாம் நம்பர் ஊத்துறேன்னு சொல்லி ஊத்துனீங்க. இப்ப எனக்கு அதவே கொடுக்குறீங்களேம்மா.
ஏம்மா இப்பதாங்கம்மா ஞாபகம் வந்துருச்சு.
மடிக்கல மடிக்கல.
ஞாபகம் மறதி நீங்க இந்த வந்துருச்சுல, சரியாயிடுச்சு பார்த்தீங்களா?
நெஞ்சி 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 ஓடு ஓடு ஓடு.
இன்னும் ரெண்டு மூணு பேர்த்த சொல்லுங்கம்மா ஆஸ்பத்திரி போக பத்தி.
நாங்கெல்லாம் யாரு? எங்ககிட்டே வா. வா வா.
ஆகா ஆகா காக்கா காக்கா, என்ன நட என்ன நட.
டாக்டர் வணக்கம்.
உட்கார் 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 உட்கார்.
வணக்கம்மா வணக்கம்மா, பெரிய வணக்கமா இருக்கு. உங்க பேர் என்ன?
என் பேரு ராணி.
ராணியா? உங்களுக்கு என்னம்மா செய்து?
ஆமா மேடம். மேடம், எனக்கு பகல்ல எரும மாடு தெரியல, நைட்ல பசு மாடு தெரியல, மேகம் அப்படியே ஒரு மாதிரி இருண்டுட்டு இருக்கு மேடம்.
அதிசயம். அடடடடடடட. ஆகா.
எனக்கு சரியா கண்ணு தெரிய மாட்டேங்குது மேடம்.
அம்மா, மழை வரும். ஓஹோ,
மேடம், நீங்களும் எம்பிபிஎஸ் கண்ணுக்கு படிக்கல. சரி ஓட்டுவோம், எத்தனை பேரை ஓட்டிட்டோம்.
காட்டிக்கிறாருப்பா. சரிம்மா, கொஞ்சம் தள்ளி வாங்க.
சொல்லுங்க மேடம்.
நல்லா கிட்ட வாங்க. அடடடடட. என்ன ஒரு அபிநயம்.
கண்ணில் பணியாரம் ஊற்றி எடுத்துறோம் போலயே. மேலே பாருங்க, கீழே பாருங்க, இங்கிட்டு இங்கிட்டு பாருங்கம்மா, இங்கிட்டுமா, அந்த சைடு பாருங்கம்மா.
என்ன மேடம் கண்ணுலே குத்திடுவீங்க போல.
நான் கொடுக்குற மருந்தை இப்போ ரெண்டு சொட்டு தம்பி ஊற்றுவாரு. அப்படியே கண்ணை மூடிட்டு இறை இறக்க ஜபத்தை சொல்லுங்க, கண்ணு சூப்பரா தெரிஞ்சிடும்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
தம்பி ரெண்டாம் நம்பர் மருந்தை ஊற்றி விடுப்பா.
சரிங்க மேடம்.
காசை கொடுங்கம்மா.
இந்தாங்க மேடம், ஐநூறு ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் தெரியுது கரெக்டா.
கழு கழுத்து போகுது.
கண்பூரா புழுவா.
சரி, கண் அப்படி மெதுவாக திறங்கம்மா. மெதுவாக திறந்துட்டீங்களா? இப்போ நல்லா அங்கே பாருங்க, முன்னாடி எத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
ரெண்டு பேர் தான் உட்கார்ந்துருக்காங்க மேடம்.
சுத்தண்டா. அம்மா, நீங்கள் கொடுத்த நூறுரூவா ஐநூறுரூவாம்மா, சாரி ஐநூறுரூவா கொண்டு போங்க. எனக்கு வந்து கண்டாக்டர் கிடையாது நான்.
மேடம்
சரி ஏதோ
நீங்க வேற நல்ல டாக்டர் போய் பார்த்துக்கோங்க. ஆமா.
மேடம் நான் ஐநூறு ரூபா கொடுத்தேன், நீங்க நூறு ரூபா தான் கொடுத்துருக்கீங்க மேடம்.
கண்ணு நல்லா தெரிஞ்சிருச்சுலம்மா. ரெண்டு சொட்டு மருந்து பார்த்தீங்களா?
அக்கா, நம்ம எல்லாம் டுபாக்கூர் டாக்டர், உலக புகழ்பெற்ற ஜிங்ஜாங் வைத்தியர், உலக புகழ்பெற்ற டாக்டர், உலக புகழ்பெற்ற டாக்டர் டபாக்கூர்.
ஏமாந்து போக வேண்டாம். கடவுளைக் கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள். ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். கலாத்தியர் ஆறு ஏழு.
குண்டு அம்ளியக்கா, கண்ணாடி அம்ளியக்கா, ஒத்த குச்சி லீலாக்கா, டுபாக்கூர் டாக்டர். இந்த டாக்டர் நம்ம ஏமாத்தணும்னு சொல்லி நம்ம வந்தோம். ஆனா அவங்களே நம்மளை ஏமாத்திட்டாங்கக்கா. அதனால நம்மளும் யாரையும் ஏமாத்தக்கூடாது, நாமும் யார்ட்டையும் ஏமாறக்கூடாதுக்கா.
ஏமாற்றாதே, ஏமாறாதே.